வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மாசி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கும் அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கும் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த மாசி மாதம் முதல் நாள், தை மாதம் முடிந்து மாசி மாதம் பிறக்க இருக்கு. பிப்ரவரி 13ஆம் தேதி பிறக்கவிருக்கும் இந்த மாசி மாத முதல் நாள் வியாழக்கிழமையோடு சேர்ந்து துவங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குரு பகவானுக்குரிய குபேரனுக்குரிய அந்த அற்புதமான நாளில் இந்த மாசி மாதம் துவங்க இருக்கு. இந்த அற்புதமான நாளில் இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலே போதும், செல்வம் பெருகும், பணம் குவியும், பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது புதிய கலைகளை கற்கணும் அப்படின்னாலும், மந்திர உபதேசம் பெறணும், புனித நீராடணும், முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாதத்தில் பெண்கள் விரதமிருந்து வழிபாடு செய்தோன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் நிறை பெறும் அப்படின்னும், தான தர்மங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாகவே இந்த மாசி மாதம் விளங்குது. இந்த மாதத்தில் வரும் 30 நாட்களுமே வழிபாட்டிற்குரிய ஒரு சிறந்த நாட்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. Tamil மாதங்களில் 11வது மாதமாக வருவது தான் இந்த மாசி மாதம். புராணம் படி பார்த்தோன்னா மாசி மாதம் வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மகம், மகா சிவராத்திரி, ஹோலி பண்டிகை, மாசி ஏகாதசி, மாசி மாத பூச நட்சத்திரம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசை, இப்படி எல்லா நாட்களும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படிப்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடிய நாளை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாசி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் சிவபெருமான் திருவிளையாடல்கள் 63 நிகழ்த்தியாக சொல்லப்படும் இந்த நிகழ்த்தி காட்டியதும் இந்த மாசி மாதத்தில் தான் அப்படின்னும், அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவாத லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி தந்தது இந்த மாசி மாதத்தில் தான் அப்படின்னும், முருகப்பெருமானை தகப்பன் சுவாமி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அப்படி முருகப்பெருமான் தன்னுடைய தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தது இந்த மாசி மாத பூச நட்சத்திர நாளில் தான் அப்படிங்கிறதும், இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன, அதிலும் குறிப்பாக இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலே போதும், செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி மாசி மாதம் முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு குபேரருக்கு உரிய அந்த அற்புதமான நாள்லையும் குரு பகவானுக்குரிய அந்த அற்புதமான நாள்லையும் சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வாங்கணும். முதலாவதாக இடம்பெறுவது மகாலட்சுமிக்கு நிகரான அந்த கல்லுப்பை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்த விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, குபேரனுக்கு தனம் தானியம் இது எல்லாமே நிரம்ப நிரம்ப இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அந்த வகையில் தானிய வகைகள், அது பருப்பு வகைகள், பச்சைப்பயிறு, பாசி பருப்பு, துவரை பருப்பு, இப்படி இந்த பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் தானிய வகைகளை அன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறது பணத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் அப்படி என்னன்னு பார்த்தோன்னா டைமண்ட் கற்கண்டு அப்படின்னு சொல்லப்படும் அந்த குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும். அந்த கற்கண்டை முடிஞ்ச வரை அன்னைக்கு வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துக்கு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ வாங்கி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நறுமணமிக்க மலர் எதுவாக இருந்தாலும் மல்லிகையோ முல்லையோ பன்னீர் ரோஜாவோ இப்படி நறுமணமிக்க மலரை அன்னைக்கு வாங்கி பூஜை அறையில் இறைவனுக்கு சாற்றுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் மிக முக்கியமான விஷயம், அன்னைக்கு வாங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சுத்தமான பசும் நெய்யை வாங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த 5 பொருட்களும் வாங்க முடிஞ்சவங்க தாராளமாக வாங்கலாம். இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒன்று தான் என்னால் வாங்க முடியும், சில குறிப்பிட்ட காரணங்களால் என்னால் வாங்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி மாசி மாதம் முதல் நாளன்னைக்கு வாங்கி பூஜை செய்து அதை நம்ம சமையலறையில் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான வாய்ப்பாகவே இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி இந்த மாசி மாத துவக்கத்தில் இந்த ஒரு பொருளை வாங்கி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரும் மாதம் அனைத்தும் நமக்கு சுபிக்ஷம் நிறைந்த மாதமாகவே அமையும். திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மாத மக நட்சத்திரத்தில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாசி மாதத்தில் 2 ஏகாதசிகளும் பெரிய அளவில் புண்ணியத்தை தரக்கூடியது அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒரு சிறப்பான விஷயம். பிரம்மஹத்தி போன்ற பெரிய பாவங்களை கூட போக்கி நல்ல கதியை தரக்கூடியது தான் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் நடக்கும் மாசி மகாமகம் இந்த மாதத்தில் தான் நடைபெறும். இந்த விழா கும்பமேளா அப்படிங்கிற பெயரில் வட மாநிலங்களில் கொண்டாடப்படுது. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. மாசி மாதத்தில் நீர்நிலைகளில் கோவில் குளங்களில் புனித நீராடுவது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் அப்படின்னும், இந்த மாதத்தில் ஆறு, கடல், குளம் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அமிர்தம் கலப்பதாக ஐதீகம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த மாதத்தில் புண்ணிய நீராட ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மாசி மாதத்தில் அம்பிகை சிவபெருமானை வழிபட்டு வரங்கள் பெற்ற நாளையே மகா சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த மாதத்தில் தான் பார்வதி தேவி தட்சனுக்கு மகளாக அவதரித்து தாட்சாயினாக அவதாரம் எடுத்தாள் அப்படின்னும், மாசி மாதத்தில் தான் சிவபெருமான் பராசக்தியை திருமணம் செய்து கொண்டதாக அந்த நாளை தான் மகா சிவராத்திரி தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இதனால் மாசி மாதத்தில் திருமணமான பெண்களும் தாலி சரடு மாற்றும் வழக்கமும் இருக்குது. இந்த மாதத்தில் சுமங்கலி பெண்களும் திருமணமான மாறாத கன்னி பெண்களும் அம்பிகையை வழிபட மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையும், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த அற்புதமான மாசி மாதத்தை துவங்க இருக்கும் அந்த அற்புதமான நாளான வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் அந்த பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பூஜை செய்து சிறப்பான பலனை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.